வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் பிஞ்சு பலாக்காய் தான் கறி வைக்க போகிறோம். இப்படி ஒரு கறி இருந்தால் காணும், எங்களுக்கு வேறு எந்த மீனோ இறைச்சியோ தேவையில்லை. வாங்க நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். முதல்ல நாங்கள் இந்த கறிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். ஏனெண்டா நாங்கள் முழு பலாக்காயை வெட்டி தான் கறி வைக்க போகிறோம். அதை வெட்டின உடனே நாங்கள் கறி வைக்க வேணும், இல்லாட்டி கயர் வந்துடும். அந்த கயர் வெளியேறக்கூடாது. வெளியேறினா எங்களுக்கு கறி கசக்கும். அதே நேரம் அந்த கயர் இருக்க வேணும், அதுதான் எங்களோட உடம்புக்கு தேவை. அதால் நாங்கள் எல்லாத்தையும் முதல் வெட்டி எடுத்துக்கொள்வோம். இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கொள்வோம். இதில் நான் மசாலா பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய், கருவாப்பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், சீரகம், மல்லி, கருவேப்பிலை ரம்ப, மிளகு, அதோட ரெண்டு மூணு செத்தல் மிளகாய், அதோட தேங்காய் பூ கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் நாங்கள் வறுத்து இடித்து கொள்ளுவோம். நான் இதில் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே உப்புத்தூளும் மஞ்சளும் போட்டு கலந்து வச்சு கொள்ளுவோம். பிலாக்காயை வெட்டின உடனே நாங்கள் தண்ணிக்குள்ளே போட்டுருவோம், அப்போ கறக்காது. பலா பிஞ்சை வெட்டுறதுக்கு முதல் நாங்கள் கத்திக்கு நல்லா எண்ணெய் பூசிக்கொள்வோம், இல்லாட்டி கத்தியில் பால் ஒட்டி கொள்ளும். உண்மையிலுமே பலா பிஞ்சு வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் இப்போ சந்தையிலெல்லாம் வெட்டினபடியே விற்கிது. நாங்கள் அதை வேண்டியே சமைச்சு கொள்ளலாம். ஒரு ஈர துணி எடுத்து நாங்கள் இந்த பலா பிஞ்சில் இருக்கிற பாலை துடைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூணு தரம் பாலை துடைச்சி எடுக்க வேணும். ஏன்னா நாங்கள் துடைக்க துடைக்க பால் வந்து கொண்டிருக்கும், பிஞ்சு தானே. பலா பிஞ்சு வெட்டுறதுக்கு நாங்கள் மரக்கறி வெட்ட பாவிக்கிற போர்டுகளை எடுத்துடக்கூடாது. போர்டு அநியாயமாக போயிடும். ஏதாவது பழைய கட்டை, பழைய பேக்குகள் அப்படி ஏதாவது ஒன்று போட்டு தான் வெட்ட வேணும். நான் இந்த பழைய போர்டில் வச்சு தான் வெட்டுறேன். அதுக்கும் அதுக்கு மேலே பொலித்தீன் ஒன்று, சொப்பின் பேக் ஒன்று போட்டுட்டு தான் வெட்டுறேன். இங்கே நாங்கள் வந்து பிலாக்காய், பிலா பிஞ்சு அதெல்லாம் சமைக்கிறது குறைவு. ஆனால் சிங்களாக்கள்கிட்ட பிரதான உணவே இந்த பிலாக்காய் தான். அவங்க வந்து பிலாப்பழம் சாப்பிட்றது குறைவு. இதை வந்து போல செண்டுவாங்க. இதுக்கு அடுத்த இன்னொரு பருவம் இருக்குது, அது சுண்டல் செய்கிறது, பிறகு பிலாக்காய் கறி வைக்கிறது, அவிக்கிறது. அப்படி இந்த பிலாக்காயில் விதவிதமான சாப்பாடுகள் அவங்க செய்கிறது. அவங்க சமைக்கிற மாதிரி எங்களால் இந்த பிலாக்காயை சமைக்க முடியாது. இப்போ பிலாக்காயெல்லாம் நாங்கள் துண்டுகளாக வெட்டிட்டோம். இனி நடுவில் இருக்கிற அந்த தண்டு பகுதியை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உண்மையிலேயே இன்றைய காலகட்டத்தில் எந்த விதமான ரசாயன கலப்பும் இல்லாத ஒரு உணவுன்னு சொன்னால் நாங்கள் அதை இந்த பிலாக்காயை சொல்லலாம். இந்த பிலாக்காயில் நிறைய நல்ல சத்துகள் இருக்குது. அவ்வளவு உடம்புக்கு ஆரோக்கியமானது. கட்டாயம் நாங்கள் இதை அடிக்கடி சமைச்சு சாப்பிட வேணும். பிலாப்பழம் வந்து எல்லாருக்கும் ஒத்து வராது, நாங்கள் அளவாக தான் சாப்பிட வேணும்.
நாங்கள் எங்களோட பிஞ்சு பலாக்காயெல்லாம் வெட்டி முடிஞ்சது. இனி நாங்கள் அடுப்படிக்கு போவோம். அடுப்பில் சட்டியை வச்சுருக்கிறேன். ரம்பையை முதல் போடுறேன். அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். செத்தல் மிளகாயும் போடுறேன். போட்டு கொஞ்சம் கலந்து விடுவோம். அதோட தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். கொஞ்சம் வறுபட்டு வரைக்குள்ள நாங்கள் எங்களோட மற்ற மசாலா பொருட்களை சேர்த்து கொள்ளுவோம். சீரகத்தை மட்டும் நான் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். சீரகத்தை நாங்கள் கடைசியாக போடுவோம். முதலே போட்டோம்னா சீரகம் கருகி போயிடும். நான் இதில் புளிஞ்ச தேங்காய் பூ தான் போட்டிருக்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு லைட்டான ஒரு கருப்பு கலர் வரணுமன்றதுக்காண்டி நான் போட்டிருக்கிறேன். மற்றது நாங்கள் கறிக்கு நிறைய தேங்காய் பால் விடுவோம் தானே. இப்போ நாங்கள் சீரகத்தை சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டு வறுபட்டோன்னு நாங்கள் இறக்கி எடுத்து இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். நான் இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். அதே சட்டியை தான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலை போடுறேன். ரம்பையும் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தை கொஞ்ச நேரம் கலந்து விடுவோம், வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வரையக்குள்ள நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இஞ்சியையும் வெள்ளைப்பூண்டையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இஞ்சியும் வெள்ளைப்பூடும் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கும் வரையும் கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் தக்காளி பழத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து கொஞ்ச நேரம் கலந்து விட்டு வதங்க விடுவோம். இப்போ இந்த எண்ணெய்க்குள்ள நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி போட்டுக்கொள்கிறேன். நல்லா கலராக இருக்கும், அதுக்காண்டி தான் இது போடுறேன். இந்த எண்ணெயில் போட்டு கலந்து விடுவோம். கருக விடாமல் கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற எங்களோட பலாக்காய் துண்டுகளை சேர்த்துக்கொள்ளுவோம். எங்களோட பலா பிஞ்சில் கொஞ்சம் கூட கயர் வெளியே வரையில் அப்படியே வெள்ளையாகவே இருக்குது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இனி நாங்கள் எங்களோட கறிக்கு தேவையான மிளகாய் தூளை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் ஒரு ரெண்டரை கரண்டி போல் சேர்க்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற அளவு நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம், கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். இதோட புளி கரைசலும் சேர்த்துக்கொள்ளுவோம். தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு பெரிய தேங்காய் எடுத்து திருவி நல்லா பால் எடுத்து முதல் பாலை வேறையாக வச்சுருக்கிறேன். தண்ணி பாலை தான் நான் இப்போ விடுறேன். இந்த பிளாக்காய் அவிகிறதுக்கு நிறைய பால் தேவை. தேங்காய் பால் காணாது, நான் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். எவ்வளவுக்கு தேங்காய் பால் கூட விடுறோமோ அவ்வளோத்துக்கு இந்த கறி நல்லா இருக்கும். மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ளுவோம்.
எல்லாமே போட்டுட்டோம். இப்போ ஒருக்கா வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் இதை மூடி அப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா அவிய விடுவோம். இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டுது. நாங்கள் திறந்து பார்ப்போம். பிலாக்காயெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. எங்களோட பாலெல்லாம் நல்லா வத்தி வந்திருக்கு. இனி நாங்கள் முதல் பாலை விட்டு கொள்ளுவோம். இதில் நாங்கள் ஏற்கனவே வறுத்து இடித்து வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கறியை நல்லா ஒருக்கா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரும் வரையும் கொஞ்ச நேரம் இதை இப்படியே மூடி வைப்போம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். கறியில் கொதி வந்துட்டுது. இனி இதை மூட தேவையில்லை. நாங்கள் இதை ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு இப்படியே திறந்தபடியே ஒரு பத்து நிமிஷம் விடுவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டுது. எங்களோட கறியை இப்படியே வேணுமென்றாலும் இறக்கிடலாம். ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் விட போகிறேன். இந்த கறி எவ்வளவுக்கு எவ்வளவு மெல்லிய நெருப்பில் அடுப்பில் நாங்கள் கன நேரம் விடுறோமோ அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதில் நான் கொஞ்சம் ரம்பையும் கருவேப்பிலையும் போட போகிறேன். போட்டுட்டு அடுப்பை குறைச்சிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இந்த கறியை விறகடுப்பில் சமைக்கிறது தான் நல்லது. பத்து நிமிஷம் ஆகிட்டுது. பார்த்தீங்களா எங்களோட கறி எவ்வளவு கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது. நாங்கள் அந்த தனி மிளகாய் தூள் போட்டபடியாக இந்த ஒரு நல்ல ஒரு சிவப்பு கலரும் இருக்குது இந்த கறியில். நாங்கள் விரும்பினா இதை கருப்பு கலராகவும் சமைக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுக்கு இப்படி இருக்கிறது தான் கொஞ்சம் பிடிக்கும். அதால் நான் இப்படியே சமைச்சிருக்கிறேன். எங்களோட சுவையான பொலஸ்காய் கறி, பிஞ்சு பலாக்காய் கறி தயாராகிட்டுது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. கறி பிடிச்சிருந்தா கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.